அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நானூற்றி எழுபத்தி ஒன்பது ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் மீது சரமாரியான ட்ரோன் தாக்குதல். ரஷ்யா நேற்றிரவு முதல் இன்று காலை வரை இடைவிடாமல் ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் நகரங்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தி வருவதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. நானூற்றி எழுபத்தி ஒன்பது ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்திய நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான ஏவுகணைகள் மூலம் உக்ரைனின் முக்கிய நகரங்களை குறிவைத்தும் ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. இரவு நேரங்களில் ட்ரோன்களை கண்டுபிடித்து அழிப்பது சிரமம் என்பதால் மாலை நேரத்திலிருந்து காலை வரை ட்ரோன் தாக்குதல் நடத்துவதாக உக்ரைன் குற்றம் சுமத்தியுள்ளது. ஷாஹித் வகை ட்ரோன்கள் மூலம் பல்வேறுபட்ட கட்டிடங்கள், உட்கட்டுமானங்களை குறிவைத்து ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாகவும், மூன்று வருடத்துக்கு மேலாக ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உக்ரைன் மக்கள் உயிரிழந்திருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் ரஷ்ய விமானப்படை தளத்தை குறிவைத்து உக்ரைன் சரமாரியான ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய விமானங்கள் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதிலிருந்து ரஷ்யா தாக்குதலை அதிகரித்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யா உக்ரைன் இடையே நேரடி அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தாலும் அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் ஆயிரக்கணக்கான கைதிகள் இரண்டு தரப்பிலும் விடுவிக்கப்பட்டாலும் போரை நிறுத்துவது குறித்து இந்த பேச்சுவார்த்தைகளில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பற்றியெரியும் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் போராட்டம் தீவிரமாக நடைபெற்று வருவதால் ட்ரம்புக்கு புதிய நெருக்கடி. போராட்டத்தின் போது பெண் செய்தியாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இராணுவம். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் நிர்வாகத்தில் பல்வேறுபட்ட மாற்றங்களை பிறப்பித்து வருகின்றார். அதன்படி அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை என்ற கொள்கையை கடைபிடிக்கும் அவர் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அந்நாட்டை விட்டு வெளியேறவும் உத்தரவிட்டார். இதனையடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பல ஊடக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனாலும் ஜனாதிபதி ட்ரம்ப் தனது முடிவில் உறுதியாக இருக்கின்றார். இதையடுத்து நாடு முழுவதும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிய குடியேற்ற அதிகாரிகள் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை எதிர்த்தும் சடுதியாக குடியேற்றம் செய்த மக்களை வெளியேற்றுவதை கண்டித்தும் அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் வெடித்துள்ளது. குறிப்பாக கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் மிக பெரும் கலவரமாக மாறியுள்ளது. கலவரத்தை கட்டுப்படுத்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கலவரம் நடந்த பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தேசிய இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளார்கள். கலவரத்தை கட்டுப்படுத்த இராணுவத்தினர் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் புல்லட், துப்பாக்கிகள் உள்ளவற்றை பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெறும் போராட்டம் குறித்து செய்தி சேகரிப்பதற்காக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பெண் செய்தியாளர் லாரன் டொமாசி சென்றிருந்தார்.
அங்கு கலவரம் நடைபெறும் பகுதிக்கு சென்று அங்குள்ள நிலவரம் குறித்து கேமரா முன்பு செய்தியாளர் லாரன் விளக்கிக் கொண்டிருந்தார். அப்போது போலீசார் ஒருவர் ரப்பர் புல்லாட் துப்பாக்கியால் லாரனை குறிவைத்து சுட்டார். இந்த சம்பவமும் வீடியோவில் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் லாரனின் காலில் ரப்பர் புல்லட் பாய்ந்தது. அவர் வலியால் அலறியபடி அங்கிருந்து விலகிச் சென்றார். அத்தோடு தனக்கு பாரியளவில் காயம் ஏற்படவில்லை என்றும் அவர் கூறுவது வீடியோவில் பதிவாகியுள்ளது. மேலும் அருகில் நின்ற ஒரு போலீஸ்காரரை நோக்கி அங்குள்ளவர்கள் செய்தியாளரை சுட்டமைக்கு எதிராக கண்டனத்தையும் வெளியிட்ட சம்பவங்களும் காணொலியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மலேசியாவில் பல்கலைக்கழக மாணவர்கள் பயணம் செய்த பஸ் விபத்தில் சிக்கியதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். பெராக் மாநிலத்திலுள்ள சுல்தான் இட்ரிஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் பஸ்ஸில் இருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் முதற்கட்ட அறிக்கையில் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பெராக் மாநிலத்தையும் கிளந்தான் மாநிலத்தையும் இணைக்கும் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் பஸ் சென்று கொண்டிருந்த போது இன்னொரு வாகனத்துடன் மோதியதால் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பன்னிரண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை நேற்று முதல் அமலுக்கு வந்திருப்பதாக வெள்ளை மாளிகை அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் பதவியேற்றதிலிருந்து அமெரிக்காவில் பல்வேறுபட்ட சர்ச்சைக்குரிய முடிவுகளை எடுத்து வருகின்றார். இது அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலக நாடுகள் வட்டாரத்திலும் பெரும் அதிர்வலைகளையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பன்னிரண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தடை விதித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Houthi, Iran, Libya, Somalia, Sudan, Yemen ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய நேற்று முதல் தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் அது உடனடியாக அமுலுக்கு வரும் என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதேபோல Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan, Venezuela ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு மிக கடுமையான விசா கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இலங்கையின் கொழும்பிலிருந்து இந்திய மும்பைக்கு சென்று கொண்டிருந்த கொள்கலன் கப்பல் கேரள கடற்கரையிலிருந்து சுமார் எழுபது கடல் மைல் தொலைவில் நடுக்கடலில் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பன்னிரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் இழுவை கொண்ட இருநூற்றி எழுபது மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பல் ஜூன் ஏழாம் தேதி கொழும்பிலிருந்து புறப்பட்டு மும்பைக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த தீ விபத்தில் சிக்கியுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு பணியாளர்களை இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படையினர் நேற்றைய தினம் மீட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சில கொள்கலன்களில் எரியக்கூடிய திரவங்கள் மற்றும் திடப்பொருட்கள் மற்றும் நச்சுப் பொருட்கள் உள்ளிட்ட ஆபத்தான பொருட்கள் இருந்ததாக பேப்பூர் துறைமுக அதிகாரியின் கேப்டன் அருண்குமார் தெரிவித்தார். மீட்கப்பட்ட குழுவினர் பேப்பூருக்கு கொண்டு வரப்பட வாய்ப்புள்ளதெனவும் பாதிக்கப்பட்ட இந்த குழுவில் இந்தியர்கள் யாரும் இல்லை எனவும் இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது.
சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கடந்த ஆண்டு மே மாதத்தை காட்டிலும் இந்த வருடம் மே மாதம் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி பாரியளவில் வீழ்ச்சியடைந்திருப்பதாக சீனாவின் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி முப்பத்தி ஐந்து சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக சீனா தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் நாற்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு சீனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்திருந்தது. தற்போது கடந்த மாதம் இது இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஏறக்குறைய பத்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வீழ்ச்சியடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதேவேளையில் தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்துள்ளது. கடந்த வருடம் இதே காலகட்டத்தில் பன்னிரண்டு சதவீதமாக இருந்த ஏற்றுமதி தற்போது பதினான்கு புள்ளி எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. தாய்லாந்து, வியட்நாம், இந்தோனேசியாவுக்கான ஏற்றுமதி குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரித்துள்ளது. ஜெர்மனிக்கான ஏற்றுமதி பன்னிரண்டு சதவீதத்துக்கு மேல் அதிகரித்திருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது மொத்த ஏற்றுமதி நான்கு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இறக்குமதி மூன்று புள்ளி நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. இதனால் வர்த்தக உபரி நூற்றி மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பேசினார். அப்போது வர்த்தக பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க இருவரும் ஒப்புக்கொண்டிருப்பதுடன் அமெரிக்கா சீனா இடையே விரைவில் வர்த்தகம் தொடர்பில் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்திடப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காசாவின் கடல்வழி முற்றுகையை உடைப்பதற்காக சென்ற கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான குழுவினர் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் பாலஸ்தீனர்களுக்கு ஒற்றுமையாக காசாவை நோக்கி அல் சிமுத் பேரணி நேற்றைய தினம் துனிசியாவிலிருந்து காசா நோக்கிய தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்துள்ளது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பல்வேறுபட்ட தரப்பினரையும் பட்டினி போட்டுக் கொள்ளும் இஸ்ரேலின் கொடூரமான காசா முற்றுகையை உடைத்து அங்கிருக்கும் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குவதை உறுதிப்படுத்தும் விதமாக மருத்துவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுடன் மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை இந்த தொடரணி நோக்கமாக கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அல்ஜீரியாவிலிருந்து துனிஸ் மற்றும் லிபியா நோக்கி பல தொடரணிகள் சென்றிருப்பதாகவும் அனைத்து தொடரணிகளும் பல்வேறுபட்ட பாதைகளூடாக பயணித்து எகிப்தினுடைய ராஃபா எல்லை நோக்கி புறப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. எகிப்தை பேரணி அடையும் போது மேலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த பேரணியில் ஒன்றிணையலாம் எனவும் இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பஸ்கள் தற்போது பேரணியில் கலந்து கொண்டிருப்பதாக துனிசிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. தெற்கு ஜெருசலேமில் உள்ள பல்வேறுபட்ட கட்டிடங்களில் ஒரு பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலின் தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மிக அவசரமாக தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தீப்பரவலை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள முப்பத்தி ஐந்து தீயணைப்பு குழுக்கள், எட்டு விமானங்கள், ஒரு ஹெலிகாப்டர் ஆகியவை தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தீ கட்டுக்கடங்காமல் பல்வேறுபட்ட கட்டிடங்கள் மீது பரவி எரிந்து வருவதால் மேலும் அதிகளமான தீயணைப்பு படை குழுவினரை அந்த இடத்துக்கு அனுப்ப வேண்டியிருப்பதாக இஸ்ரேலின் பேரிடர் கால அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஜெருசலேம் பகுதியில் ஏற்பட்ட இந்த தீ விபத்து தற்செயலாக ஏற்பட்ட தீ விபத்தா அல்லது ஏதாவது ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் வன்முறை முயற்சிகள் காரணமாக ஏற்பட்டதா என்பது குறித்து தெரியாத நிலையில் இஸ்ரேலிய தீயணைப்பு படைகள் மிகப்பெரிய அளவில் தீயை அணைப்பதற்கு போராடி வருகின்றார்கள். இந்நிலையில் இஸ்ரேலின் உடைய டெல் அவிவ் நகரம் மீது மீண்டும் தாங்கள் ஏவுகணைகள் மூலம் தாக்க இருப்பதாக ஹவுதி படை எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். குறிப்பாக கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான மனிதாபிமான ஆர்வலர்கள் காசாவுக்குள் நுழைவதை இஸ்ரேல் தடுத்து அவர்கள் மீதான கப்பலை சிறைப்பிடித்த பின்னர் இதற்கு தண்டனை கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது தாம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்த இருப்பதாக ஹவுதி படை தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.